எடுத்துக்காட்டு 1.25. 250ஐ எந்த மிக சிறிய எண்ணால் பெருக்கவோ வகுக்கவோ அது ஒரு முழு வர்க்க எண் ஆகும். இது ஃபஸ்ட்டு கேள்வி. மேலும் அதன் வர்க்க மூலத்தை காண்கன்னு இருக்காங்க. வர்க்க மூலம் கன மூலம்னு கேட்டாலே நம்ம டானா வகுத்தலுக்கு போயிடணும். 250 0 2 4 6 8இல் முடிஞ்சுது அப்படின்னா ஒன்றாம் இலக்க எண், அது மீதியின்றி ரெண்டால் வகுப்படும். ஓ ரெண்டு ரெண்டு, அஞ்சில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஈ ரெண்டா நாலு, மீதி ஒன்று 10, ஐ ரெண்டா 10. மறுபடியும் இது அஞ்சில் முடிஞ்சிருக்கு, அதனால் அஞ்சால் வகுப்படும். ஈரஞ்சா 10, மீதி ரெண்டு 25, ஐயஞ்சா 25, ஐயஞ்சா 25. அப்போ 250ஐ எப்படி எழுதலாம்னா 2 பெருக்கல் 5 பெருக்கல் 5 பெருக்கல் 5. அப்போ ரெண்டின் அடுக்கு 1 பெருக்கல் அஞ்சின் அடுக்கு 1 பெருக்கல் அஞ்சின் அடுக்கு 2. இப்போ இதில் கவனிங்க, என்ன சொல்லியிருக்காங்க? 250ஐ எந்த மிக சிறிய எண்ணால் பெருக்கவோ வகுக்கவோ அது முழு வர்க்க எண் ஆகும் என்று கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு 2க்கு ஜோடி இல்லை, 5க்கும் ஜோடி இல்லை. அப்போ 250ஐ ஒரு ஜோடி சேர்க்குறோம். என்னது? ரெண்டால் மறுபடி பெருக்குதோம். ரெண்டின் அடுக்கு 1, அஞ்சின் அடுக்கு 1 இன்ட்டு 5 இன்ட்டு 5 ஸ்கொயர். அப்போ இப்போ என்ன சேர்த்துருக்கோம்? ரெண்டும் அஞ்சும் சேர்த்துருக்கோம். அப்போ 10 தானே சேர்த்துருக்கோம். அப்போ எந்த எண்ணால் பெருக்கும்போது இது முழு வர்க்கம் ஆகும் அப்படின்னா 10 என்ற எண்ணால் பெருக்கும் பொழுது முழு வர்க்கம் ஆகும். ஈரஞ்சா 10 தானே. அப்போ 250ஐ 10ஆல் பெருக்குதோம். அப்போ என்ன கிடைக்கி? 2500 கிடைக்கிது. 2500 எப்படி எழுது? இது முழு வர்க்க எண். அப்போது 10ஆல் பெருக்க முழு வர்க்க எண் கிடைக்கிறது. 10ஆல் பெருக்க முழு வர்க்க எண் கிடைக்கிறது. அந்த முழு வர்க்க எண் என்ன அப்படின்னா 2500. இப்போ 2500ஓட வர்க்க மூலம் கேட்டிருக்காங்க. இதை எப்படி எழுதிக்கலாம்னா 25 இன்ட்டு 100ன்னு எழுதிக்கலாமா? 25 எப்படி எழுதிடலாம்? 5 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இதை 10 ஸ்கொயர்டு. வர்க்க மூலம்னாலே என்ன அர்த்தம்? ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பரை வெளியில் எடுக்க போகிறோம். அப்போ 5 பெருக்கல் 10. அப்போ வர்க்க மூலம் என்னது? 50. 10ஆல் பெருக்கும் பொழுது ஒரு முழு வர்க்க எண் கிடைக்கிது 2500. 2500க்கு வர்க்க மூலம் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து 250 எப்படி இருக்குது? ரெண்டின் அடுக்கு 1, அஞ்சின் அடுக்கு 1 இன்ட்டு அஞ்சின் அடுக்கு 2. இப்போ இதை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எதால் வகுத்தா இது ஒரு முழு வர்க்க எண் கிடைச்சிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டையும் அஞ்சையும் எடுத்துட்டோம்னா முழு வர்க்கம் ஆயிருமா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஐ ரெண்டா 10, 10ஆல் வகுத்துட்டா முழு வர்க்க எண்காங்க. 250ஐ 10ஆல் வகுக்கிறோம். அப்போ இது 2 இன்ட்டு 5ன்னு எடுக்கு 1 இன்ட்டு 5 ஸ்கொயர்டு. அப்போ 2 இன்ட்டு 5, இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடுது, இதுவும் கேன்சல் ஆகிடுது, இதுவும் கேன்சல் ஆகிடுது. அப்போ என்ன கிடைக்குது? 25. அப்போ எதால் வகுத்தால்? 10ஆல் வகுத்தால் முழு வர்க்க எண் கிடைக்கிது. அந்த முழு வர்க்க எண் என்ன அப்படின்னா 25. முழு வர்க்க எண் 25 கிடைக்கிறது. அப்போ 25ஓட வர்க்க மூலம் கண்டுபிடிக்க போகிறோம். அவங்க சொல்லியிருக்காங்க, வர்க்க மூலம் கேட்டிருக்காங்க. 25 எப்படி எழுதிடலாம்? 5ன் அடுக்கு 2ன்னு எழுதலாம். அப்போ 5. இங்கே முழு வர்க்க எண் 2500. திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன் கவனிங்க. 250ஐ எந்த மிக சிறிய எண்ணால் பெருக்கியோ வகுத்தோ ஒரு முழு வர்க்க எண் கிடைக்குங்கிறாங்க. 250ஐ எப்படி எழுதிக்கணும்? 2 இன்ட்டு 5 இன்ட்டு 5ன் அடுக்கு 2ன்னு எழுதுகிறோம். இப்போ இந்த 2க்கு ஜோடி சேர்த்து இந்த 5க்கு ஜோடி சேர்த்தா முழு வர்க்க எண் ஆயிரும். அப்போ 10ஆல் பெருக்கணும். 250ஐ 10ஆல் பெருக்கணும்னா 2500. இந்த 2500 கிடைக்குது 10ஆல் பெருக்கும் பொழுது. இதுக்கு வர்க்க மூலம் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிச்சா 50. இந்த எண்ணை எதை வகுக்கணுங்கிறாங்க? 10ஆல் வகுக்கணுங்கிறாங்க. அப்போ 250ஐ 10ஆல் வகுத்தா 25. 25இன் வர்க்க மூலம் 5. ஓகே, thank you. புரிஞ்சுதா?